எங்க அப்பா அப்பவே சொன்னாரு, படிச்சு நல்ல ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுறா, என்னமே நீ கஷ்டப்படாதான்னு சொன்னாரு. இந்த மரமண்டியில சுத்தமா ஏறவே இல்லை. என் தாத்தா விவசாயம் பண்ணான், எங்க அப்பா விவசாயம் பண்றான், நானும் விவசாயம் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு உன்னை அவ்வளோ லவ் பண்ணி நான் பார்த்தீங்கன்னா படிப்பை விட்டுட்டேன் நண்பா. ஆனா நீ எவ்வளோதான் என்னை கஷ்டப்படுத்துன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எங்கன்னா போயிட்டு கடனை உடனே வாங்கின்னு வந்து நான் இந்த மண்ணை நம்பி உன்னை நம்பி விவசாயம் பண்ணா ஒரு போகி நல்லா விளைஞ்சிடுற, வெயில் அடிச்சா சுத்தமா ஒரு போகியம் காஞ்சி போற, இல்லைன்னா மழை பெஞ்சு சுத்தமா ஒரு போகியம் போயிடுற நண்பா. நான்லாம் எப்படி நண்பா பழைக்க முடியும்? கடங்காரன் தான் பதில் சொல்ல முடியும். எங்க அப்பா பட்ட கஷ்டத்தோட நான் 10 மடங்கு அதிகமா படுறேன் நண்பா. நான் என்னதான் பாவமானு எனக்கே புரியல. இந்த விவசாய குடும்பத்துல பிறந்தான் பாவமா இல்ல விவசாயம் தான் பண்றது பாவமான்னு தெரியாம மண்டை அப்படியே அவ்வளோ கஷ்டமா இருக்கு நண்பா. ஒண்ணு மட்டும் நல்லா சொல்றேன் கேட்டுக்கோ, உன்னுடைய அருமையும் என்னோட அருமையும் இங்க யாருக்குமே புரியல. இன்னும் 30 வருஷத்துக்கு அப்புறம் பாரா, உன்னை பத்தி பெருமையாவும் என்னை பத்தி கௌரவமாவும் பேசுவாங்க. அந்த காலம் வரைக்கும் நான் கஷ்டப்பட்டாலும் ஒரு நாளை உன்னையும் விட மாட்டேன். நான் எவ்வளோ அழிஞ்சு போனாலும் நீ என்னையும் விட்டுறாத. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நாட்டுக்கு சோறு போடணும்.